Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இன்னைக்கு என்ன வீடியோனா, இந்த கலியுகத்தில் நிறைய நல்லவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களை எல்லாம் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே புது வரவாக அம்மையப்பன் நம்மளுக்கு காட்சி கொடுக்க வராங்க. வாங்க பார்ப்போம். புதுசாக நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் எப்படி சந்தோஷப்படுறோம், அதை விட இந்த உலகத்துக்கு இந்த மக்களை காக்க வந்த அம்மையப்பனை நம்ம எப்படி சந்தோஷப்படுத்தணும், அவங்க நம்மளை எப்படி சந்தோஷப்படுத்துகிறாங்க, வாங்க பார்ப்போம்ப்பா.
பஞ்சபூதங்கள் சாட்சியாகவும், விநாயகப் பெருமான் சாட்சியாகவும், முருகப்பெருமானுடைய சாட்சியாகவும், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆதி பரமேஸ்வரன் பார்வதி பரமேஸ்வரனுடைய சாட்சியாகவும் அடியார் பெருமக்கள் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி திரு நாயகர் கிருஷ்ணகுமார் நாயகர் குடும்பத்தினர் வழங்கும் இந்த பிரதோஷமூர்த்தியை உலக நலனுக்காக வேண்டி ஏற்று சிவபூஜை செய்து உலக நலனை பேணுவோமாக. இறைவா போற்றி போற்றி. சோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கையத் தயனும் மாலும் அறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையுறையும் ஆதியே அதந்துவே என்று அருளாயே. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய சிவ சிவ. நம்ம நடராஜ பெருமானுடைய திரு ஆலயத்திற்கு ரிஷப வாகனத்தோடு கூடிய பிரதோஷ மூர்த்தியை வாங்கி தந்து இந்த அத்தனை வழிபாடுகளையும் முன்னின்று சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய குடும்பத்தார் இறைவனுடைய அருளாலே வாழ்வில் 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து,
நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிற இந்த உலகத்தில் சில பேர் இருக்காங்க. ஆனால் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரதோஷமூர்த்தியை பிரதிஷ்டை செய்து வச்சு எங்கள் ஆலப்பாக்கம் நடராஜ பெருமாள் கோயிலுக்கு இன்னும் சக்தியை அதிகமாக்கிட்டாங்க. மக்கள் நலனுக்காக இந்த நல்ல விஷயத்தை செஞ்ச ஐயா அவங்களுக்கு பேர் நட்சத்திரம்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணுறாரு ஐயா.
வாழ்வில் எல்லாவித தீவினையும் ஆண்டு நல்வினை பெருகி குலதெய்வமாகிய பால் முனீஸ்வர பெருமானுடைய அனுகிரகத்தை பெற வேண்டியும், ஆலப்பாக்கம் எல்லை நாயகி பிடாரி புண்ணியம்மனுடைய அனுகிரகத்தை பெற வேண்டியும், ஆலப்பாக்கம் கிராம தெய்வம் கங்கையம்மையுடைய அனுகிரகத்தை பெற வேண்டியும், ஸ்ரீதேவி பூதேவி சமேத சீனிவாச பெருமானுடைய லட்சுமி கடாட்சத்தை பெற வேண்டியும், எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவருளாலே வாழ்வில் 16 பெற்று பெருவாழ் வாழ வேண்டியும், மேலும் உலகில் உள்ள அத்தனை உயிர்களும் வாழ்வில் எல்லாவித வளங்களையும் நலன்களையும் பெற்று சகலவித சம்பத்துகளோடு சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டியும், பாரத தேசமும் தமிழக மக்களும் சென்னையும் அதில் உள்ள ஆலப்பாக்கம் வாழ் மக்களும் சீரோடும் சிறப்போடும் 16 பெற்று பெருவாழ் வாழ வேண்டி இந்த இரு குடும்பத்தாரும் சேர்ந்து அருள் தரு சிவஞான சுந்தரியுடனாய் அம்பலக்கூத்த பெருமான் திருஆலயம் தனக்கு ரிஷபத்தோடு கூடிய பிரதோஷ மூர்த்தியை சிவத்தொண்டிற்கு வழங்கி எம்பெருமானை திருமேனியுள் எழுந்தருளச் செய்யும் வழிபாடினை இயற்றுகின்றோம். எல்லாம்
இந்த புனிதமான கலச நீரை பிச்சைண்டையா எல்லாருக்கும் தெளிச்சு விடுறாரு.
எம்பெருமானே, ஐந்து முக்குறி, அல்குல் குறி, தாமரைக்குறி, மீன்குறி, சங்குக்குறி, லிங்கக்குறி, திருசூலக்குறி கண்டுள்ள பதுமக்குறிகிற வணக்கக்குறி கண்டு எங்களை வாழ்த்துக. எம்பெருமானையும் ராட்டியே திருவடியை திருமுடி நீ ஏற்க, திருவாய் நீ ஏற்க.
அங்கே யாகம் வளர்த்து பூஜைக்கு உண்டான மந்திரங்கள் ஓதி அருமையாக ஐயா பண்ணிகிட்ருக்காரு. இங்கே திருவாசகம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன அற்புதமான காட்சி.
இருஞ்சுடராய் எம்மடிகள்.
சிவதாசன் ஐயா உண்மையிலேயும் அவருடைய ஒவ்வொரு மந்திரமும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி மனசுக்கு திருப்தியாக மகிழ்ச்சியாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே வாங்க பார்ப்போம். வாங்க அம்மையப்பன் அபிஷேகம் பார்ப்போம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம்.
அடுத்ததாக தனக்கு பூசை செய்யும் பூசகர்கள்.
நம ஓம் சிவாய நம ஓம். ஹர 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 திரு சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய சிவாய நம ஓம்.
இந்த பூவுடைய வனமா இருந்ததுனால அந்த ஊருக்கு பேரு கடம்ப வனம். பின்னாலதான் மருதை, மதுரை, மதுரை அப்படின்னு பேரு வந்துச்சு. இது வந்து பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச மலர்கள்ல ஒண்ணு கடம்ப மலர். எம்பெருமானுக்கு சிறப்பு முதல் அர்ச்சனை வழிபாட்டினை ஏற்றுகின்றோம். மண்ணொலி முதல்வன் உடனாகி அம்பிகையே வேண்டுவதெல்லாம் உலகத்தில் உள்ள அனைவரும் சீரோடும் சிறப்போடும் 16 பெற்று பெருவாழ்வாழ அருளுங்கள். பூர்ண ஆசீர்வாதம் உங்களுடைய குலதெய்வமாகிய பால்முனீஸ்வரனுடைய ஆசீர்வாதமும் என்றும் உண்டு.
பிரதோஷ மூர்த்தியாக அம்மையப்பன் காட்சி கொடுத்துட்ருக்காங்க. எல்லாரும் நல்லா இருப்போம். பிச்சாண்டையா பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.